வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி பார்க்கலாம் வாங்க. கடக ராசிக்காரர்களோட பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இன்னைக்கு உங்கள் மனசுக்குள்ள ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு வேலை செய்யும் போதும் பொறுமையாகவும் மன உறுதியோடவும் செய்யணும். அப்போ தான் நற்பலன்கள் கிடைக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் செய்யும்போது நீங்கள் அதுக்காக பிளான் பண்ணி செய்யணும், ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு சில இடத்துல உங்களோட சௌகரியங்களை விட்டு கொடுத்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட ஒர்க்குக்கான பலன் கிடைக்கும். அடுத்து கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களோட ஒர்க் பிளேஸில் ஒரு சில சவால்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குற வேலைகளை பிளான் பண்ணி செஞ்சு முடிங்க, ஓகேங்களா? அதன் மூலயமா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும், தேவையில்லாத டென்ஷனும் போயிடும், ஓகேங்களா? அடுத்து கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களோட ஃபேமிலிக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனையை ரீசனாக வச்சு உங்கள் மனசில் நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டு உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட தேவையில்லாமல் வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட பேசும்போது யோசித்து பேசுங்க. அண்டு உங்களோட மனக்குழப்பத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தியானம் இல்லாட்டி யோகா அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம், ஓகேங்களா? தேவையற்றதை விட்டு எது நமக்கு தேவையோ அதை மட்டும் யோசித்தாலே போதும், லைஃப் நல்லாயிருக்கும். மற்றபடி குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு போதிய அளவு பணம் வந்துட்டு சம்பாதிப்பதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். உங்களோட வீட்டு செலவுக்காக உங்கள் கையில் இருக்க பணத்தை எல்லாம் செலவு பண்ணிடுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் எப்போ பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் சேமித்து வைக்க பாருங்கள். பணத்தட்டுப்பாடு ஏற்படும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மனக்குழப்பம் அண்ட் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அண்டு கை கால் வலி, தொடை வலி கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் மசில் ரிலாக்ஸ்க்காக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. கோவிலுக்கு போயிட்டு வரலாம், இல்லை நல்ல சாங்ஸ் கேட்கலாம். இந்த மாதிரி உங்கள் மனசை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. அண்ட் ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.